ஆசிய ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து மேலை நாடுகளுக்கு அடிக்கடி சென்று வரும்போது அப்போது சீனாவில் ஒரு திசை காட்டும் கருவி கப்பல்கள் எல்லாம் எப்படி திசை மாறி போகும்போது அதையெல்லாம் சரிப்படுது அந்த கருவி அந்த க அந்த ஒரு நிகழ்வு வந்து மிக முக்கியமாக அந்த ஆசிய ஆப்பிரிக்க நாடுகளில் ஒரு புதிய மா மாற்றத்தை உண்டு பண்ணி அந்த மக்களிடையே தேசிய உணர்வை ஏற்படுத்தியது. இது இப்படி நடந்து கொண்டிருக்கும் போது இந்திய அளவிலும் பல்வேறு நிகழ்ச்சிகளின் காரணமாக தேசிய உணர்வு பரிமளிக்க தொடங்கியது. அதற்கு முக்கியமான காரணம் ஐரோப்பியர் வருகை. இந்தியாவில் அராபியர்கள் வந்தார்கள், இது போர்ச்சுகீசியர் வந்தார்கள், இது எத்தனை பேரும் வந்த போது இல்லாத ஒரு நிகழ்வு ஐரோப்பியர் வருகைக்கு பிறகு ஏற்பட்டது. அதுக்கு சிற்பி சில காரணங்களை கூறுகிறார். இந்தியாவில் தேசிய உணர்வு பரவுவதற்கு அடிப்படையாக சில காரணங்களை கூறுகிறார். அது வந்து புதிய நிலவரி திட்டம், கிராம பொருளாதார அழிவு, கிராமத்தில் இருக்கிற பொருளாதாரங்கள் எல்லாம் மெல்ல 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 ஆங்கிலேயருடைய அந்த புதிய இயந்திரங்களுடைய கண்டுபிடிப்பின் காரணமாக அழியத் தொடங்கின. பண்பாட்டு சீரழிவு, ரயில் மற்றும் போக்குவரத்து அறிமுகம், ஆங்கில கல்வி, சமூக கலாச்சார இயக்கங்கள், இந்த பிரம்மஞான சமாஜம், அந்த பிரம்ம சமாஜம், ஆரிய சமாஜம், ராமலிங்க ராமகிருஷ்ணா மிஷன், ராமலிங்க தோற்றுவித்த அந்த சுத்த சன்மார்க்க சங்கம் போன்ற இந்த ஆன்மீக இயக்கங்கள், ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தோன்றிய அந்த வேலூர் கலகம், ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் தோன்றிய அந்த முதல் சுதந்திர போர். நாம முதல் சுதந்திர போர் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தோன்றியதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலேயே வேலூரிலே ஒரு புரட்சி ஏற்பட்டது. அதைத்தான் முதல் சுதந்திர போராக கருதுகிறார்கள். இங்கே தமிழ்நாட்டில் வீரபாண்டிய கட்டபொம்மனையெல்லாம் சொல்லுவார்கள். இருந்தாலும் மிகப்பெரிய அளவிலே இந்த இயக்கங்கள் எல்லாம் வந்து இந்தியாவில் தேசிய உணர்வு பரவுவதற்கு ஒரு காரணமாக இருந்தது. அப்புறம் இஸ்லாமியர் இதில் கூட இந்த வஹாபி இயக்கம், இந்திய முஸ்லீம் லீக் இயக்கம், இவையெல்லாம் கூட இந்த தேசிய இயக்கம் வளர்வதற்கு ஒரு காரணமாக இருந்தது. இப்படி இந்தியாவில் மத ரீதியாக கலாச்சார ரீதியாக ஒரு தேசிய உணர்வு பரவி கொண்டிருக்கின்ற வேளையில் மொழி வழி தேசியம் ஒன்று பரந்தது. அதற்கு முதல் அடிப்படை காரணமாக அமைந்தது வங்காள பிரிவினை. வங்காளத்தை அந்த கர்சன் பிரபு இரண்டாக பிரித்த போது மொழி ரீதியாக எல்லாரும் ஒன்றுபட்டு அதை எதிர்த்தார்கள். அதை எதிர்த்து அந்த வங்க பிரிவினை தடுத்தார்கள். அப்போ மொழி ரீதியாக ஒன்றுபட்டதனால் அது மொழி வழி தேசியம்.
இதை அடியொற்றியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றில் ஆந்திராவிலும் ஆந்திர மாநிலம் என்று ஒரு தனியாக அமைக்க வேண்டும் என்று அங்கும் போராடினார்கள். இறுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ஆந்திர மாநிலம் த தனியாக அமைக்கப்பட்டது. இதற்கிடையில் தமிழ்நாட்டிலும் மொழி வழி தேசியம் வீறு கொண்டு எழத் தொடங்கியது. அதற்கு காரணம் ஐரோப்பியர் வருகை. ஐரோப்பியர்கள் தான் முதல் முதலில் வந்து திராவிட நாகரிகம், Tamil Tamil மொழியினுடைய சிறப்பு இவற்றை பற்றியெல்லாம் கால்டுவெல், வீரமாமுனிவர் போன்றோரெல்லாம், வீரமாமுனிவர், ராபர்ட் டி நொப்லி, சீகன் பால்கையர் போன்றோரெல்லாம் வந்து Tamil மொழியினுடைய சிறப்புகளை எல்லாம் சொல்ல ஆரம்பித்தார்கள். சிந்துவெளி நாகரிக ஹீராஸ் பாதிரியார் வந்து முதல் முதலில் சிந்துவெளி நாகரிகத்தை உலகிற்கு அறிமுகப்படுத்தி, சிந்துவெளி நாகரிகம்தான் உலகத்தில் முதல் நாகரிகம், இதுதான் வந்து திராவிட நாகரிகம், இதுதான் தமிழர்களுடைய நாகரிகம் என்றெல்லாம் அறிமுகப்படுத்திய பிறகு தமிழகத்திலும் அந்த மொழி உணர்வு எல்லாம் ஏற்பட்டு இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தமிழ்நாட்டிலும் தமிழ்நாடும் தனி தனி மாநிலமாக பிரிந்தது. இந்த இப்படிப்பட்ட அந்த உணர்வுகள் எல்லாம் இருக்கின்ற அதே காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நீதி கட்சி என்ற ஒரு கட்சி பனகல் அரசர் தலைமையில் இருபதாம் நூற்றாண்டில் அதற்கு அடிப்படையாக அமைந்தது தியாகராயர் அமைத்த அந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம். அவர்தான் அந்த நீதி கட்சி தோன்றுவதற்கு அடிப்படை அமைத்தவர். இந்த மூன்று பேர், டி எம் நாயர், தியாகராயர், ஒரு நடேச முதலியார், இந்த மூன்று பேரும் சேர்ந்து இந்த மாதிரி தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை தொடங்குகிறார்கள். பிறகு ஜஸ்டிஸ் பார்ட்டி, நீதி கட்சியை தொடங்குகிறார்கள். இதன் பின்னாடி சுயமரியாதை இயக்கம், பிறகு திராவிட முன்னேற்ற கழகம். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணாவினுடைய ஆட்சி அமைகிறது. அப்போ அவர் வந்து இந்த சென்னை மாநிலத்தை தமிழ்நாடு என்று பெயர் சூட்டுகிறார். இவ்வாறு உலகியல் ரீதியிலும் ஆசிய ஆப்பிரிக்க நாடுகள் வகையிலும் அதன் தாக்கம் அதன் விளைவாக இந்தியாவிலும் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அதன் விளைவாக தமிழ்நாட்டிலும் எவ்வாறெல்லாம் தேசிய உணர்வு பொங்கி பெருகி மறுமலர்ச்சி இயக்கங்களாக அவையெல்லாம் பரிமாணம் பெற்றன என்பதை பற்றி நான் இங்கே சொன்னேன். ஏதாவது ஐயங்கள் இருந்தாலும் சொல்லலாம், இல்லை கருத்துக்கள் இருந்தாலும் சொன்னால் அது பதிவு செய்து கொள்ளப்படும்.
அரங்கநாதன் அவர்கள் நிறைய தகவல்களை எல்லாம் திரட்டி அதை கொடுத்திருக்கிறார். அந்த தகவல் மீது என்னங்க அது?
இன்னொரு கருத்தை சொல்ல விழைகிறேன். இப்பொழுது இந்திய தேசியம் என்பது நிலை பெற வேண்டுமானால் நதி, என்னுடைய கருத்து, நதிகளை எல்லாம் ஒன்றிணைத்து நீர்வழி தேசியம் என்று ஒரு கொள்கை அமைந்தால் இந்தியா இன்னும் கூட சிறப்பாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.
இந்த நண்பருக்கு பிரெய்லி எழுத்து வடிவத்தை உருவாக்கிய அந்த ஒரு காசு ஒன்றை ஜெயச்சந்திரன் அவர்கள் அன்பளிப்பாக அளிக்கிறார்.
நன்றி.
அவர் சொன்ன இந்த தகவல்கள் மீதான ஒன்றும் விவாதங்களை பெரிதாக எழுப்ப முடியும் என்று எனக்கு படவில்லை. ஆகையினாலே நம்முடைய நேரமும் முடிந்து விட்டது என்று நம்புகிறேன். இத்தோடு இந்த அரங்கம் முடிகிறது. நாம் உணவுக்கு செல்லலாம். நன்றி.